எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வைக்கிறதாங்க குழம்பு. இப்போ என்னோடய ஸ்டைலில் ஒயிட் சுண்டலில் குருமா செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்னு பார்த்துடலாம். நான் வெள்ளை சுண்டலை ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சு எடுத்துட்டேன். தாளிக்கிறதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லாரி, ஒரு சின்ன தக்காளி, கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பச்சை மிளகா. அரைக்கிறதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் எடுத்திருக்கேன், மூணு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக பொரிக்கடலை, ஒரு அரை கரண்டியில் ஒரு கால் கரண்டி கூட நம்ம வேக வச்ச சுண்டலையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் குழு குழுப்பு தன்மை கிடைக்கும். அதுக்காகத்தான் நான் இந்த சுண்டலையும் நான் இது கூட ஆட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க. இதை அப்படியே அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு கடையை வச்சு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி இலை இந்த நாளையும் போட்டு பொரிய விட்டுருவோம். இது கூட வெட்டி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் தான் கட் பண்ணியிருக்கேன். இந்த குழம்புக்கு இந்த மாதிரி நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாம். இது ரொம்ப ப்ரௌனிஷாக ஆக வேண்டாம். ஒரு பிங்க் கலர் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி ஸ்டேஜில் வரும்போது நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளியை இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கருவேப்பிலையும் பச்சை மிளகாவையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் மொத்தமாக அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு பச்சை மிளகாயை கீறி போட்டிருக்கேன். மூணை வந்து தேங்காய் கூடையை அரைச்சி எடுத்துகிட்டு வரப்போகிறேன். இதில் மல்லித்தூளோ மிளகாத்தூளோ எதுவுமே நம்ம ஆட் பண்ண வேண்டாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு அது இந்த இந்த சைஸுக்கு நம்ம கட் பண்ணி போட்டோம்னா குருமா சூப்பராக இருக்கும். அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இதில் ஒரு கால் ஸ்பூனுக்கு ஜீரகத்தூள், ஒரு அரை ஸ்பூனுக்கு கரம் மசாலா, வேறு எந்த காரமும் நம்ம இதில் சேர்க்க வேண்டாம், இதுவே போதும். அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம்.
இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுது அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த மாதிரி குருமா நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அடிக்கடி இதை செய்யணும்னு தோணும். இது செய்யும்போது கண்டிப்பாக சப்பாத்தி பூரி அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கவும் தோணும். இது சப்பாத்தி பூரி புரோட்டாக்கெலாம் அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக செய்து பாருங்கள். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணீர் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா கிளறி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான சாரி குருமாக்கு தேவையான அளவு நம்ம உப்பையும் இது கூடயே ஆட் பண்ணிக்கலாம். இந்த காய்கறி வேகிற அளவுக்கு மட்டும் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வெள்ளை சுண்டலை உப்பு போட்டு தான் வேக வச்சு எடுத்திருப்போம். அதனால் நீங்கள் அப்பப்போ உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இதை ஒரு மூடியை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் காய்கறி நல்லா வேக விட்டுருவோம். ரெண்டு நிமிஷம் கழிச்சுட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது காய்கறி நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வேக வச்சுக்கிற வெள்ளை சுண்டலையும் ஆட் பண்ணிடலாம். அப்போ குழம்பு கொஞ்சம் திக்னஸ் கிடச்சிரும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த குருமாவையும் வச்சுட்டு சப்பாத்தி பூரியும் மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.